விநாயகரை கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஓம் ஐம் க்ளீம் சௌம்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
இந்த மாதிரி நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். கெட்ட நேரம் இருப்பவர்களுக்கு கெட்டதை குறைத்து கொடுக்கும். நல்ல நேரமாக இருந்ததுன்னா நல்ல நேரத்தை கூட்டி கொடுத்துரும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். சித்தர்கள் இந்த பீஜாட்சரத்தை உருவாக்கியிருக்காங்க. ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம். இருக்கிறதுலேயே இந்த ராம மந்திரம் எங்கே வேணாலும் உச்சரிக்கலாம், அதுக்கு எதுவுமே கிடையாது. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் இதை எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எந்த ராசிக்காரன் எந்த நட்சத்திரம் வேணாலும் சொல்லலாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌம்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட VKR Raghunath அவர்கள் தான் இருக்காரு. அவரு 12 ராசிகளுக்கான வெற்றி மந்திரங்கள் இன்னைக்கு நம்மளோட ஷேர் பண்ண போறாரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்
சார். இப்போ நீங்க வந்து இந்த 12 ராசிகளுக்கான வெற்றி மந்திரங்களை இப்போ எங்களுக்கு நீங்க கண்டிப்பா சொல்லியே ஆகணும். முதல்ல மேஷ ராசிக்கான வெற்றி மந்திரம் என்னன்னு சொல்லுங்க சார்.
மேஷ ராசிக்கான வெற்றி மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌம். இதுதான் மேஷ ராசிக்கான வெற்றி மந்திரம். இதை இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம்.
Okay sir. So இந்த வெற்றி மந்திரத்தை எத்தனை வாட்டி சொல்லணும்னு ஏதாவது இருக்கா சார்?
கட்டாயம் இருக்குது. நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பவர் அதிகம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 108 வாட்டி நம்ம இந்த மந்திரத்தை சொல்கிறது நல்லது.
இது எப்போ சொல்லணும் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு டைமிங் இருக்கா சார்?
அப்படின்லாம் இல்லை. குளிச்சுட்டு வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ரொம்ப உங்களுக்கு டைம் இருந்தால் 1008 முறை கூட சொல்லலாம். காலையிலும் சொல்லலாம், மாலையிலும் சொல்லலாம்.
ஓகே
எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன் அதிகம். இதே ஒரு வாட்டியும் ஒரு வாரம் சொல்லிவிட்டு எனக்கு பலன் வரலன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. தொடர்ந்து குறைந்தபட்சம் ஒரு 108 நாள், ஒரு 6 மாதம் சொல்ல சொல்ல உங்களுக்கு இதோட பலன் புரியும். ஏன்னா உங்களை சுற்றி ஒரு வைப்ரேஷன் ஏற்படும், நல்ல அதிர்வலைகள் ஏற்படும்.
ஓகே சார், நம்ம ஒரு ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கோம், ஒரு ஆர்பிட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம்ல சார்?
கரெக்டு. அந்த மாதிரி நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். கெட்ட நேரம் இருப்பவர்களுக்கு கெட்டதை குறைத்து கொடுக்கும். நல்ல நேரமாக இருந்ததுன்னா நல்ல நேரத்தை கூட்டி கொடுத்துரும்.
ஓ
ஏன்னா இந்த மந்திர பீஜாட்சரத்துக்கு அவ்வளவு சக்தி.
ஓகே
இப்போ ஐம் க்ளீம் சௌம் அப்படின்ற இந்த பீஜாட்சரம், ஐம் என்பது சரஸ்வதியை குறிக்குது, க்ளீம் என்பது காளியை குறிக்குது, கிருஷ்ணரையும் குறிக்கும். சௌம் முருகனை குறிக்கும். இது மாதிரி கம் கணபதியின் நமகன்னு சொல்லியா, அது மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பீஜாட்சர நம்பர்.
ஆமாம் சார். சார்,
இதுக்கு அவ்வளவு பவர் இருக்குது.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போ இந்த கேள்வி எனக்கு இப்போ கேட்கணும் சார். இப்போ யூஸ்வலாக வந்து இந்த ஸ்லிப்பர் போட்டுட்டு இல்லை நடக்கும்போது ஷூஸ் போட்டுட்டு வாக்கிங் போவாங்கல்ல, அவங்களாம் இந்த மாதிரியான மந்திரங்கள், இந்த ஷூ போடுறோமே ஸ்லிப்பர் போடுறோமே அப்படின்னு சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. ஸோ அப்போ இந்த மந்திரங்கள் சொல்லலாமா சார்?
இந்த பீஜாட்சர மந்திரத்தை நம்ம செருப்பு போட்டுட்டு சொல்லக்கூடாது, நடக்கும்போது சொல்லலாம்.
ஆ, ஓகே.
எது ஒன்றுமே நம்ம மனசு தான்.
காரணம்.
நாம் இந்த மந்திரத்தை இறைவா கள்ளங்கபடம் இல்லாமல் நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டே சொல்லலாம்.
ஓகே.
அதுக்கு ஸ்ட்ரிக்டெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ அப்படி சொல்லக்கூடாது இப்படி சொல்லக்கூடாதெல்லாம் இல்லை.
ம்.
நீ ஒரு மனிதன், நீ தனியாக கடவுளை கும்பிட்ற, உனக்கு நடுவில் யார் இருக்கா?
யாரும் இல்லை சார்.
நம்ம தாயை தந்தைகிட்ட எப்படி பேசுகிறோம் அது மாதிரி நீங்கள் கடவுள்கிட்ட பேசுங்க. நான் இதை கும்பிட்றேன், உன்னை இந்த மந்திரத்தை ஜெபிக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நல்லது வரலனாலும் இந்த கஷ்டத்தை குறை அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மந்திரத்தை தைரியமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை இப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்லக்கூடாதுன்னெல்லாம் பயமுறுத்தக்கூடாது மக்களை.
ம். Okay sir.
எங்கே வேணாலும் குளிச்சியா, ஒரு விளக்கு ஏற்றுனியா, ஒரு ஊதுபத்தி பற்ற வச்சியா, ஒரு பாய் போட்டுக்கோ. ஏன்னா கீழே உட்காந்து அப்படியே சொன்னால் அந்த வைப்ரேஷன் கீழே போகும்.
ம். ஓகே.
அதனால் ஒரு துணி போட்டுட்டு முதல்ல விநாயகரை கும்பிடுங்க, அப்புறம் உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. அதுதான் உங்கள் தாய் தந்தை, உங்கள் குலத்துக்கு தெய்வம். அதன் பிறகு இந்த மந்திர பீஜாட்சரத்தை விடாமல் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக சார். சார், இன்னொரு கேள்வி கேட்கலாமா?
இது சொல்லுங்கள், எழுதலாம்.
எழுதலாமா சார்?
நான் ஏன் இதெல்லாம் எது எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு சொல்கிறது, இது ஈஸியாக இருக்கட்டுமே சொல்கிறேன்.
ஓகே.
கலியுகத்தில் எதுவுமே சுத்தம் இல்லை. தண்ணி சுத்தம் இல்லை, சாப்பாடில் சுத்தம் இல்லை. தேன் சொல்கிறான், தேன் சுத்தமாக கிடைக்குதா?
ம்.
எங்கேயாவது தேன் இருக்கு? பாலில் சுத்தம் இருக்கா? அதனால் நம்மளால் முடிஞ்சது மனசில் சுத்தமாக இருக்கணும். ஜபம் ஜபம் ஒண்டி தான், அதுதான் இந்த கலியுகத்துக்கு மிகப்பெரிய சக்தி.
ஓகே.
அதனால் ராம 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 ராமன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் ஜபத்தை கூப்பிட்டாதான் அது ஒண்டி தான் நம்ம சுத்தமாக சொல்லக்கூடியது நம்ம மனசுலேருந்து.
ஆமாம் சார்.
வேறு எதுவுமே சுத்தம் கிடையாது.
ரொம்ப அருமையாக வந்து சொல்லியிருக்கீங்க சார். இப்போ மேஷ ராசிக்கு சொல்லிட்டீங்க, அடுத்ததா ரிஷப ராசிக்கு.
இது மேஷ ராசிக்குரிய பீஜாட்சரம். ஓம் ஐம் க்ளீம் சௌம்.
சார், இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இந்த மாதிரி தரையில் உட்காந்துன்னு சொல்லலாம், எழுதலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கல்ல. எழுதுறதுக்கு வந்து ஒரு வாட்டி எழுதுறதும் இல்லை வந்து 11, 108 அப்படின்னு ஏதாவது அதுக்கு ஒரு இது இருக்கா சார்? எழுதுறதுக்கான பலன் என்ன சார்?
நீங்கள் வந்து ஒரு நம்பர் வச்சுக்கணும். ஒரு 27 முறை, 36 முறை, 54 முறை, 108 முறை, இது மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஒரு நோட் போட்டு எழுதலாம்.
Okay sir.
அதெல்லாம் ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமே.
ஆமாம் சார்.
ஒரு கவுண்டர் எடுத்துக்கிட்டு கூட சொல்லலாம். I'm க்ளீம் சவும், I'm க்ளீம் சவும், I'm க்ளீம் சவும். கண்ணை மூடிக்கிட்டு இறைவன் உங்களுக்கு என்ன இறைவன் பிடிக்குமோ அதை நினச்சிங்க, ஐம் க்ளீம் சவும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த கலியுகத்தில் இது ஒண்டி தான் சுத்தமாக நம்ம சொல்ல முடியும், வேறு எதுவுமே சுத்தம் இல்லை.
கரெக்டு சார். சார் சார் எனக்கு இன்னொரு கேள்வி.
அதனால் அதை நீங்கள் சொல்லலாம்.
இப்போ வந்து வீட்டில் உடம்பு சரியில்லாம அப்பா இல்லை அம்மா யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சார்பாக வந்து யார் சொன்னால் அது கரெக்டாக இருக்கும் சார்?
அவங்க சார்பாக கணவன் சார்பாக மனைவியும், மனைவி சார்பாக கணவனும், இல்லை அவங்க சார்பாக அவங்க பசங்களும், இல்லை அவங்க பையனோ பொண்ணோ யார் வேணாலும் சொல்லலாம்.
இது வந்து அது ஏற்குமா சார்?
ஏற்றுக்கும் கட்டாயம்.
அது ஒரு டவுட் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கு சார்.
இப்போ வந்து இப்போ உங்கள் சார்பாக உங்கள் கணவர் சொல்லலாம், உங்கள் அம்மா சொல்லலாம்.
ம்
ஐயோ என் பொண்ணு நல்லா வரணும், என் பொண்ணுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும், அதுக்காக இந்த மந்திர பீஜாட்சரத்தை நான் உன்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம் okay ஓகே
உங்கள் கணவர் உங்களுக்காக சொல்லலாம். அது மாதிரி யார் நம்ம சுற்றி ரத்த பந்தங்களுக்கு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அவங்களே சொல்லும்போது இன்னும் சக்தி அதிகம்.
okay okay sir.
அவங்க பாடியில் அந்த வைப்ரேஷன் ஏறும். முடியாத பட்சத்தில் தான் நம்ம இன்னொருத்தருக்கு சொல்லணும்.
இன்னொருத்தவங்களை வந்து சொல்கிறதுக்கான இருக்கா சார்? இந்த மூன்று, இந்த ஐம் க்ளீம் சௌ அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா சார், இந்த மூணு, இந்த பீஜாட்சரம் அப்படின்னு நம்ம சொல்கிறது எப்படி சார் அதை நீங்கள் பிரிப்பீங்க? அதுக்கான ஒரு பவர் என்ன சார்?
ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பீஜாட்சரம் இருக்குது. பீஜம் என்றால் விதை, அக்ஷரம் என்றால் வார்த்தை. விதையை போட்டோம்னா மரம் முளைக்குது. அது மாதிரி சித்தர்கள் இந்த பீஜாட்சரத்தை உருவாக்கியிருக்காங்க.
ஓகே. ஸோ
ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு பீஜாட்சரம். இப்போ கணபதி அப்படின்னா ஓம் ஸ்ரீ கணபதியே நமகன்னு சொல்கிறதுக்கு ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கங் கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ கங், எல்லாமே பீஜாட்சரம் தான்.
ம்
இல்லை எதுவுமே முழுலாம் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ராமாய நமக, இல்லைன்னா வெறும் ராம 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 ராமன்னு சொல்லலாம், பீஜாட்சரம் வச்சு சொல்லலாம்.
ஓகே.
இருக்கிறதுலேயே இந்த ராம மந்திரம் எங்கே வேணாலும் உச்சரிக்கலாம், அதுக்கு எதுவுமே கிடையாது, தோஷமே கிடையாது.
அதுக்கு தோஷமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஓகே சார், இப்போ நீங்கள் இந்த மேஷம் ரிஷபம் அப்படின்னு நீங்கள் பிரிக்கிறீங்க, அது எப்படி சார் அது வந்து இதுக்கான இப்போ இந்த ஐம் க்ளீம் சௌ அப்படின்றது எந்த சுவாமியை குறிக்கிறதுக்குன்னு ஏதாவது இருக்கா சார்?
மேஷர், அப்போ ஒருவனுக்கு மேஷ ராசிக்கு உரிய சுவாமி அப்படின்னு பார்த்தா நம்ம
ம்
முருகரை நினச்சிக்கிறோம். இது வந்து இந்த பீஜாட்சரம் ஜாதக ரீதியாக நாம் ஒரு ஒரு வீட்டுக்குள்ள தெய்வங்கள் வேற, வெறும் ராசி ரீதியாக தான் இப்போ நம்ம சொல்கிறோம்.
ம்
இதை எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் எந்த ராசிக்காரன் எந்த நட்சத்திரம் வேணாலும் சொல்லலாம்.
Okay sir.
ஆனால் நன்மையே தரும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
Okay sir, fine.
ரொம்ப டீப்பாக ஜாதகத்தை பார்த்து லக்ன ரீதியாக 5ஆம் இடத்துக்கு ஒரு மந்திரம் சொல்லலாமா, 10ஆம் இடத்துக்கு மந்திரம் சொல்லலாமா அப்படின்லாம் இருக்குது.
ம் ம்
இப்போ இந்த மேஷ ராசிக்கு நான் சொல்கிறேன் இல்லையா இந்த மந்திரம், ஓம் ஐம் க்ளீம் சௌம்னு ஒரு மந்திரம்.
ம்
அது உங்கள் லக்னத்திலிருந்து நீங்கள் கடக லக்னம்னு வச்சுங்களேன், விருச்சிக லக்னம்.
விருச்சிக லக்னம்.
இந்த விருச்சிக லக்னத்துக்கு அந்த 6ஆம் இடமாக வரும்.
ம்.
அப்போ 6ஆம் இடம் உடைய மந்திரத்தை நீங்கள் விருச்சிக லக்னமாக இருந்து சொல்கிறீங்க, ஆனால் ராசி உங்களுக்கு மேஷ ராசி தான்.
ம். ம்.
இப்போ இந்த ஐம் க்ளீம் சௌம் என்ற மந்திரம் 6ஆம் இடத்துக்கு நம்ம ஜபிக்கிறதுனால உங்கள் விரோதிகளினுடைய பிரச்சனை தீரும்.
சார், இப்போ எனக்கு அதுதான் இப்போ ஒரு கேள்வி. நீங்க மேஷ ராசி விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கோங்க, இல்ல ரிஷப ராசி கும்ப லக்னம்னு எடுத்துக்கோங்க. நீங்க ராசிக்கு சொல்வீங்களா இல்ல லக்னத்துக்கு சொல்வீங்களா? இந்த
இப்போ நான் பொதுவாக சொன்னது ராசிக்கு. அதுலேருந்து நீங்கள் லக்னம் அப்படி ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா லக்னத்துலேருந்து பிடிச்சிக்குங்க.
ஓகே. அப்ப லக்னம் இருக்கும், அதையும் வந்து நீங்க சேர்த்து சொல்.
இப்போ லக்னத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு நம்ம மந்திரம் சொன்னால் நல்லதுன்னு சொன்னால் உங்கள் லக்னத்துலேருந்து மீன ராசி 5ஆம் இடமாயிடும்.
ஓகே.
அந்த மீன ராசிக்கு நான் சொன்னேன் இல்லையா மந்திரம், அது சொல்லுங்கள்.
ஆமா, நீங்க ஒரு மந்திரம் சொன்னீங்க, அதை சொல்லுங்க.
இப்போ குழந்தை பிறக்கல, குழந்தைக்கு நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு 5ஆம் இடம் தான். இந்த 5ஆம் இடத்துக்கு குருவோட வீட்டுக்கு நான் மந்திர பீஜாட்சரம் சொல்கிறேன், அதை நீங்கள் ஜெபிச்சுட்டு வாங்க.
Okay
அதனால் லக்னத்துக்காக இருந்தாலும் நீங்கள் மாற்றி போட்டுக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி சொல்ல வந்தது ஒன்லி ராசிக்கான பீஜாட்சர மந்திரம்.
okay sir. Okay sir, ரொம்ப அழகா எங்களுக்கு சொல்றீங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கா நம்ம போயிடலாமா சார்? மேஷ ராசிக்கு சொல்லிட்டீங்க, அடுத்ததா ரிஷப ராசிக்கு சொல்லுங்க சார்.
ரிஷப ராசிக்குடைய பீஜாட்சரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். மிதுன ராசினுடைய பீஜாட்சரம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌம். கடகராசினுடைய பீஜாட்சரங்கள் ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம். சிம்ம ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌம். கன்னி ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ. துலா ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். விருச்ச ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் சௌ. தனுசு ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ. மகர ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌ. கும்ப ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம். மீன ராசினுடைய பீஜாட்சர மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ.
ஸோ 12 ராசிக்கான இந்த பீஜாட்சரம் வந்து எங்களுக்கு வந்து உண்மையாகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதை கண்டிப்பாக மக்களாகிய நாங்கள் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணி எங்களுக்கான வந்து ஒரு வெற்றியை நாங்கள் தேடிக்கிறோம் சார். ஸோ இந்த உங்களோட இந்த பொன்னான நேரத்துக்கு எங்களுக்கு ரொம்ப அழகாக இந்த 12 ராசிக்கும் வந்து பீஜாட்சரம் மட்டும் சொல்லி கொடுக்காம எங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து கேள்விகள் கேட்டதை வந்து ரொம்ப அழகாக தெளிவுபடுத்திட்டீங்க. ஸோ உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.